சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். மகாத்மாகாந்தி வாய்ஸ் அண்ணாமலை. வேட்டி மற்றும் துண்டு வைஸ் சாட்டை மற்றும் செருப்பு. சொக்கா அணிய வழியில்லாமல் வேட்டி துண்டு அணிந்து வாழும் இந்திய மக்களுக்காக சொக்கா அணியாமல் வேட்டி துண்டு அணிந்து வாழ்ந்த மகாத்மா காந்தியை இந்தியன் கோமாளி என்று கிண்டல் செய்தார்கள் அந்நிய வேசி மக்கள். பெரியார் பேரன்களால் பாலியல் வன்புடை வன்கொடுமைக்கு ஆளான சகோதரிக்காக தன் உடலை சாட்டையால் அடித்து வருத்தி தமிழர் முருகனை வணங்கி தமிழர் முருகனிடம் முறையிடும் தமிழர் திரு அண்ணாமலையை தமிழக கோமாளி என்று கிண்டல் செய்கிறார்கள் பாலியல் வன்கொடுமையை கண்டிக்காத கொடிய மக்கள். திரு அண்ணாமலை செருப்பு அணியும் காலத்தில் செருப்பு அணியாதவர்கள் பலர் உள்ளனர் என ஓசி அமைச்சரால் கிண்டல் செய்யப்பட்ட அனைவரும் தமிழ்நாட்டில் செருப்பு அணிய, தமிழ்நாட்டு ரேஷனில் செருப்பும் வழங்க, வேசி மக்களிடம் இருந்து பெண்களை காக்க, தமிழர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த திரு அண்ணாமலையை தமிழ்நாட்டின் முதல்வராக்குவோம். தமிழர்களின் இறைவன் முருகன் மாடல் ஆட்சியை அமைப்போம். தமிழர்களின் இறைவன் முருகனை வணங்கும் சகோதர சகோதரி தமிழர்களே.